அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோருமே நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவோம். உடலிலே ஏதாவது ஒரு பகுதியிலே வலி ஏற்பட்டால் நிச்சயமாக நாம் அதை தன் மனதுக்குள் போட்டு மிக பெரும் கவலையில் நம்மை ஆழ்த்திக் கொள்ளுவோம். ஆனால் தொழுகையிலே தொழுகக்கூடிய மக்களுக்கு ஏராளமான உடல் நன்மைகளும் ஆரோக்கியமும் கிடைக்கிறது. என்னென்ன நன்மைகள் இருக்கிறது அதை பார்ப்பதற்கு முன்பாக இந்த ஹதீஸையும் பார்த்து விட்டால் தான் நமக்கு அந்த விளக்கம் புரியும். புகாரியிலே 812வது ஹதீஸாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். தொழுகக்கூடிய நேரத்திலே நாம் சுஜூதிற்கு செல்லுவோம். சுஜூதிலே அல்லாஹ்வுடைய தூதர் 7 உறுப்புகள் பட வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். என்ன? நம்மளுடைய 2 கைகள், அதை போல 2 கால்கள், பாதங்களினுடைய முனைகள், முட்டுக்கள், நெற்றி, மூக்கு, இது ரெண்டையும் சேர்த்து அல்லாஹ்வுடைய தூதர் ஒன்றாக சொல்லுகின்றார்கள். இந்த உறுப்புகள் பட வேண்டும். அதே மாதிரி நெற்றியை நாம் பூமியிலே வைக்கக்கூடிய நேரத்திலே நம்மளுடைய தலைப்பாகை, தொப்பி அல்லது முடி இவை அனைத்தும் அதை தடுக்கக்கூடாது என்பதையும் அல்லாஹ்வுடைய தூதர் இங்கே சொல்லுகின்றார்கள். இந்த 7 உறுப்புகள் நம்மளுடைய சுஜூதிலே கட்டாயமாக பூமியிலே பட வேண்டும் என்பது அல்லாஹ்வினுடைய தூதருடைய சொல்லாக இருக்கிறது. இதனை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சுபஹானல்லாஹ், இந்த 7 உறுப்புகள் நம்மளுடைய பூமியிலே படக்கூடிய நேரத்திலே இந்த 7 உறுப்புகள் காந்த ஈர்ப்பு சக்தி பெறுகிறது. பூமி காந்த கதிர்களை நமது உடலில் உள்ள சிவப்பணுக்களுக்கு செலுத்துகிறது. இதன் பயனாக இரத்தத்தின் கழிவுகள், யூரிக் அமிலம் ஆகியவை வெளியேற்றப்படுகிறது. நாம் சுவாசிக்கக்கூடிய அந்த சுவாச உறுப்புகள் நன்றாக வேலை செய்கின்றது. இதனால் காற்றில் உள்ள மின்சக்தி அயான்கள், அதாவது நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய மின்சக்தியை நுரையீரலுக்கு வழங்குகின்றன. அவைகள் நுரையீரல் திசுவின் நரம்புகளை மீது ஊடுருவி சென்று மத்திய நரம்புகள் மண்டலத்தையும் மூளையையும் சுறுசுறுப்பாக இயங்கச் செய்கிறது. இதனால் அன்றைய தினத்திலே நாம் சுறுசுறுப்போடும் நல்ல நிலையிலே நம்மளுடைய மூளையும் இயங்குவதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது.